வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, பலவிதமான ரெஸ்லிங் அப்டேட், பலவிதமான ரிலீசஸ், பலவிதமான ரிட்டர்ன்ஸ் என்னென்னன்றதை ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சிங்க. இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுன் மெயின் ஈவெண்ட்டில் கெவின் ஓவன்ஸை காப்பாற்றி விட்டுருப்பார் Cody Rhodes. Cody Rhodes காப்பாற்றி விட்டாலும் ஆனால் கெவின் ஓவன்ஸ் ஹீல் டர்ன் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. கெவின் ஓவன்ஸ் ஹீல் டர்ன் பண்ண போறாருன்னு கேட்டிங்கன்னா அது இப்போது ஒரு பில்டப் தான். ஆனால் கெவின் ஓவன்ஸ் இப்போது ஹீல் டர்ன் பண்ணால் அது அந்த அளவுக்கு ரசிக்கத்தக்க விருப்பமாக இருக்காது, ரசிகர்களுக்கு வெறுப்பை தான் ஏற்படுத்தும். ஏன்னு கேட்டிங்கன்னா கெவின் ஓவன்ஸ் இதுக்கு முன்னாடி கோடி ரோட்ஸோட ஒரு மேட்ச் விளையாண்டுருப்பார் பேஷன் பெர்லின். அந்த மேட்சுக்கு முன்னாடி அவர் ஹீல் டர்ன் பண்ணுற மாதிரியே காமிச்சாங்க. ஆனால் ஹீல் டர்ன் அப்போ பண்ணியிருக்கணும், அப்போ தான் அந்த ஃபியூடு கரெக்டாக இருந்திருக்கும். ஆனால் அந்த ஃபியூடே முடிஞ்சு போச்சு. ஆனால் இப்போ போய் Kevin Owens W W heel turn பண்ணுறது தேவையில்லாத ஒன்றா இருக்குன்றது தான் எங்கள் ரசிகர்களுடைய கருத்தாக இருக்குது. கெவின் ஓவன்ஸுக்கு இது டைம் சரியில்லை ஹீல் டர்ன் பண்ணுறதுக்கு. அதுக்கு பதிலாக கெவின் ஓவன்ஸ் ஹீல் டர்ன் பண்ணாமல் ஃபேஸ் டர்னாகவே இருக்கலாம். அதனால கோடி ரோட்ஸோட டீமாக இருக்கும் பட்சத்தில் சர்வீஸ் சீரியஸில் ஒரு நல்ல மேட்சஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டபிள்யூ டபிள்யூஇயின் முன்னாள் ரெஸ்லரான ரூசேவ் ஏஇடபிள்யூல மீரோன்ற பேரில் இருக்கார். அவர் இப்போ வந்து டபிள்யூ டபிள்யூஇக்கே வரதுக்கு வாய்ப்பு இப்போ வந்திருக்கு. அது என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். அவர் வந்து ஏஇடபிள்யூவில் சமீபத்தில் வந்து முழுசாவே ஒர்க் பண்ணவே இல்லை. அவர் இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, ஏஇடபிள்யூவில் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காரு தன்னோட கான்ட்ராக்டை முடிச்சு ரிலீஸ் பண்ணி விடும் மாதிரி. அப்படி ரிலீஸ் பண்ணும் பட்சத்தில் அவர் நேரடியாக டபிள்யூ டபிள்யூஇக்கே வரதுக்கு வாய்ப்பு அதிகம். உலகத்திலே தலை சிறந்த டேக் டீம்களில் ஒரு டீமான லுச்சா ப்ரோஸ் அவங்கள பற்றி இப்போ டபிள்யூ டபிள்யூக்கு டெபியூட் பண்ண போகிறாங்க. அதை பற்றி என்ன தெரிஞ்சுக்கலாம். லுச்சா ப்ரோஸ் டபிள்யூ டபிள்யூக்கு கூடிய சீக்கிரத்தில் டெபியூட் ஆக போகிறாங்க. அவங்க வந்து என்எக்ஸ்டிக்கெலாம் போக மாட்டாங்க, நேரடியாக RAW அல்லது ஸ்மாக் டவுனுக்கு வர போகிறாங்க, மெயின் ரோஸ்டருக்கு தான் வர போகிறாங்க. அது இல்லாமல் அவங்க இப்போ டபிள்யூ டபிள்யூஇல அஃபிஷியலாக சைன் பண்ணிட்டாங்க. ஹியூஜ் மல்டி இயர் கான்ட்ராக்ட், கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து அஞ்சு வருஷம் கான்ட்ராக்டை சைன் பண்ணியிருக்கிறதாக ஒரு ரூமர் வந்துகிட்டு இருக்கு. அதனால இவங்களை நம்ம நேரடியாக மெயின் ரோஸ்டரில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட ஸ்டண்ட் மூவ்ஸ்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்தது after SmackDown என்ன நடந்துருந்துச்சுன்னா, after ஸ்மாக் டவுனில் டார்க்கில் ஒரு மேட்ச் நடக்குது. அந்த மேட்ச் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா drew McIntyre versus Jey Uso. இந்த மேட்ச்சில் வந்து சிஎம் பங்கோட ஃபினிஷரான ஜிடிஎஸ் மூவை drew McIntyre போட்டு சிஎம் பங்கை வந்து வெறுப்பேற்றுற மாதிரி செய்கிறாரு அந்த இடத்துல. அடுத்து நம்ம பார்க்க போகிற நியூஸ்ன்னு கேட்டிங்கன்னா, Cody Rhodes versus Roman Reigns இவங்க ரெண்டு பேருக்கும் ஃபேஸ் டு ஃபேஸ் நடந்துச்சு. அதில் நிறைய விஷயம் ஹிண்ட் கிடச்சிச்சு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, Cody Rhodes and Roman Reigns இவங்க ரெண்டு பேருக்கும் பிளட் லைனுக்கு எதிராக ஃபியூடை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஃபியூடு வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கெவின் ஓவன்ஸ் வேற காத்துக்கிட்டு இருக்கார் Cody Rhodes கூட மீண்டும் ஃபியூடு போகிறதுக்கு. அதனால வந்து இந்த அன்டிஸ்ட்ரிபியூட்டட் சாம்பியன்ஷிப்புக்கு இப்போ தான் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ரோமன் ரிங்ஸும் வெயிட்டில் இருக்கிறார். அதே சமயத்தில் கெவின் ஓவன்ஸும் மீண்டும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கார். அதனால இந்த மூணு பேருக்கான ஃபியூடு வரத்துக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அதனால க்ரௌன் ஜெல்ல ஒரு தரமான சம்பவம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால Cody Rhodes versus Roman Reigns Kevin Owens இதுதான் அடுத்த ஸ்டோரி லைனாக இருக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. மேபி இவங்க க்ரௌன் ஜெல்லில் நடக்கலாம், அல்லது சர்வீஸ் சீரியஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இவங்களுக்கான ஃபியூடெல்லாம் கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்துன்றது கீழே உள்ள கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.